அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபிலே வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நான் கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமக்கு செல்வங்களை கொடுத்திருக்கிறான், பணம் காசுகள் வசதி வாய்ப்புகளை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வங்களை நாம் நல்ல வழிகளில் செலவு செய்ய வேண்டும். முதல்ல நமக்கு நாம் செலவு செய்யணும். ரெண்டாவது நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, சொந்த பந்தங்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, அல்லாஹுவினுடைய பாதையில் நற்காரியங்களுக்கு நல்ல வழிகளில் செலவழிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் மட்டுமே அல்லாஹு தஆலா நமக்கு செல்வங்களை கொடுத்திருக்கிறான். உலகத்திலே ஏழைகள் என்றும் பணக்காரர்கள் என்றும் இரண்டு தரப்பு மக்கள் இருக்கிறார்கள். இரண்டு தரப்பு மக்களை அல்லாஹ் ஏன் வைத்திருக்கிறான் என்றால், ஏழைகள் கஷ்டப்படும் பொழுது செல்வந்தர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு தேவையான உதவிகளை அவர்களால் முடிந்த அளவுக்கு செய்ய வேண்டும். எல்லாருமே ஏழைகளாக இருந்தால் அப்படின்னு சொன்னால் உலகம் இயங்காது. அல்லது எல்லாருமே பணக்காரர்களாக இருந்தாலும் உலகம் வந்து ஒரு நியதிக்குள் அது இருக்காது, சமநிலைக்கு அது செல்லாது. எல்லோருமே வந்து கட்டுக்கடங்காமல் தாண்டோண்டித்தனமாக நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். நம்ம ஏழைகளும் இருக்க வேண்டும், பணக்காரர்களும் இருக்க வேண்டும். பணக்காரர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான், தனக்கு கொடுக்கல அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த சபர் வர வேண்டும், பொறுமை. ஏழை எளிய மக்களுக்கு அல்லாஹ் அந்த சபருக்கு கூலியை வழங்குகிறான். பணக்காரர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கிறான், நிறைய பேருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்காம அவங்களுக்கு ஏ ஏழ்மையை வழங்கியிருக்கிறான். அப்போ அவங்க அந்த ஏழை எளிய மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா அவங்கள மாதிரி வைக்காமல் நமக்கு செல்வத்தை கொடுத்துருக்கிறானே அப்படின்னு நினச்சி அல்லாஹ் அவங்க சுக்குர் செய்யணும். அந்த அந்த சுக்குரும் சபரும் ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் ஏழைகளும் இருக்கணும், பணக்காரர்களும் இருக்கணும். இருந்தால் தான் அது நடக்கும். நம்ம பணக்காரர்களுக்கு அல்லாஹு தஆலா செல்வத்தை வழங்கியிருக்கிறான், ஏனென்றால் ஏழைகளை பார்த்து அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இன்றைக்கு கொடுக்கக்கூடிய குணம் ரொம்ப குறைந்து விட்டது. கஞ்சத்தனம் எல்லா மனிதர்களிடத்திலும் மிகைத்திருக்கிறது. மனிதனை அழிவில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஏழு குணங்களில் இரண்டாவது கஞ்சத்தனம். இன்றைக்கி கஞ்சத்தனம் அதிகமாயிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று மின் அஷ்ராத்தி ஸாஅ, கியாமத்து நாளின் அடையாளங்களில் ஒன்று ஐ யல்ஹுர ஷுஹு, கஞ்சத்தனம் வெளிப்பட்டுவிடும். மக்களிடத்தில் கஞ்சத்தனம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் மனம் இல்லை. கொடுப்பதற்கு தேவையான அளவிற்கு ரொம்ப அதிகமாகவே அல்லாஹ் தஆலா பணத்தை கொடுத்துருக்கிறான், ஆனால் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. நீங்கள் சில பேரை பார்க்குறோம், அவங்களுக்கு வந்து விசாலமான எண்ணம் இருக்கும், நல்ல உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும், உள்ளம் விசாலமாக இருக்கணும், கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு ரொம்ப மிகைப்பாக இருக்கும், மிகச்சிருக்கும். ஆனால் கொடுக்கறதுக்கு அவங்க கையில் இருக்காது. அல்லாஹ் எனக்கும் கொடுத்துருந்தா நானும் கொடுப்பேனே அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க, ஆனால் கொடுக்க முடியாது. ஆனால் பல பேருக்கு அல்லாஹ் தஆலா கையை விசாலமாக வச்சுருக்கிறான், நிறைய கொடுக்குறான், ஆனால் மனம் வந்து ரொம்ப இறுகி போயிருக்குது, கொடுக்கக்கூடிய அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதுபோன்று கொடுப்பதற்கு யோசிக்கக்கூடிய கஞ்சத்தனம் மிகைத்திருக்கக்கூடிய மக்களை குறித்து எச்சரிக்கிறார்கள். இதாக்கான உமராவுக்கும் ஹியாருக்கும் வ அக்னியாவுக்கும் சம்ஹாக்கும் வ உமூருக்கும் ஷூரா பைனக்கும். மூணு விஷயத்தை சொல்கிறாங்க. உலகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால், செல்வந்தர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால், தாராளமாக வழங்கக்கூடியவர்களாக இருந்தால், மக்கள் தங்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய காரியங்களை மஷ்வரா செய்து ஆலோசனை செய்து செய்யக்கூடியவர்களாக இருந்தால், ஃபலஹுருல் அர்தி ஹைருல் லக்கும் மின் பத்னிஹா, இந்த பூமியின் மேற்பரப்பு பூமியின் கீழ்ப்பரப்பை விட உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மேல்பரப்பை விட கீழ்ப்பரப்பு, கீழ்ப்பரப்பை விட மேல்பரப்பு சிறந்ததுங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் மௌத்தா போகிறத விட வாழ்வது நல்லது. ஏன்னா ஆட்சியாளர்கள் நல்லவங்களாக இருக்கணும், செல்வந்தர்கள் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும், எல்லா காரியங்களும் ஆலோசனைப்படி நடக்கக்கூடியதாக இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வாழ்க்கைக்கு ஏற்றமான சூழல், வாழ்க்கைக்கு அது ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வாழலாம், வாழ்கிறதுக்கு அது ஏற்ற உலகமாக சூழலாக இருக்கும். அடுத்து சொல்கிறாங்க, வயின்கான உமராவுக்கும் ஷிராருக்கும் வ அக்னியாவுக்கும் முகலாவுக்கும் உமூருக்கும் இலா நிசாயிக்கும். உங்களுக்கு மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் ரொம்ப மோசமானவர்களாக இருக்கிறாங்க, அநியாயம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி செல்வந்தர்கள் ரொம்ப கஞ்சத்தனம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மூணாவது சொல்கிறாங்க, உங்களுடைய காரியங்களை எல்லாம் உங்களுடைய மனைமார்களிடத்தில் ஒப்படைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க இருந்தால் ஃபல்லாஹு பத்துனுல் அர்தி ஹைருல் லக்கும் மின் லஹரிஹா, பூமியின் மேற்பரப்பை விட கீழ்ப்பரப்பு உங்களுக்கு சிறந்தது, நீங்கள் வாழ்கிறத விட மூத்தா போகிறது நல்லது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வாழ முடியாது, இந்த மூணும் இல்லைன்னா வாழ முடியாது. ஆட்சியாளர்கள் மோசமாக இருக்கிறாங்க, வாழ விட மாட்டேங்கிறாங்க, நமக்கு அநீதங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நாட்டுக்கு நல்லது செய்ய மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. ரெண்டாவது, செல்வந்தர்கள் யாருமே கொடுக்கறதில்லை, ஏழைகளை கண்டுக்கிறதே இல்லை, கஷ்டப்படவங்களை பார்க்குறதே இல்லை. ரெண்டாவது, உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் உங்கள் மனைவிமார்கள் கையில் கொடுத்துட்றீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறத தான் நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்குன்னு சுய புத்தி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வாழ்வதை விட மூத்தாகிறது நல்லது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வாழ முடியாது.
அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படின்னா ஏழைகளை கண்டுகொள்ளக்கூடியவர்களாக செல்வந்தர்கள் இருக்க வேண்டும். அதுதான் உலகத்தினுடைய நியதி என்று நமக்கு ஷரியத் நமக்கு சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ ஆட்சியாளர்கள் நல்லவங்களாக இருக்கணும், ஆட்சியாளர்கள் மோசமாக இருக்கக்கூடாது. செல்வந்தர்கள் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். கஞ்சத்தனம் ரொம்ப ஆபத்தானது. கஞ்சத்தனம் வந்து அல்லாஹு தஆலா குர்ஆன்லையும் எச்சரிக்கிறான். வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன் பிமா ஆத்தாஹும் அல்லாஹு மின் ஃபضலிஹி ஹுவ கைரல் லஹும் பல் ஹுவ ஷர்ருல் லஹும். அல்லாஹ் கொடுத்ததை கொடுக்காமல் தடுத்து வைக்கக்கூடிய கஞ்சத்தனம் காட்டக்கூடிய மக்கள் எண்ணிக்கொள்கிறார்கள் அது தங்களுக்கு நல்லது. நாம் கொடுக்கல, என் கையில் தான் சொத்து சொத்து இருக்குது, பேங்க் பேலன்ஸில் தான் இருக்குது, நகையாக இருக்குது, நிலமாக இருக்குது, நான் யாருக்கும் கொடுக்கல, நிறைய சேஃப்டி பண்ணிட்டேன், அது எனக்கு நல்லதுன்னு சொல்லி மனிதன் நினைத்து கொள்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், ஹுவ வல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவங்களுக்கு தீங்கு, கேடானது. எதை கொடுக்காமல் தடுத்து வைக்கிறானோ அது அவனுக்கு ஆபத்தாக சோதனையாகத்தான் வந்து அமையும் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கிறான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் அழிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க கேட்ட கேள்விதான். என்ன கேட்டாங்க தெரியுமா? அஸலாத்துக தஅமுருக அன் நத்ருக் மா யஅபுது ஆபாவுனா, எங்களுடைய முன்னோர்கள் வணங்கி கொண்டிருந்த அந்த தெய்வங்களை நாங்கள் வணங்காமல் விட்டுவிட வேண்டும் என்று நீங்கள் தொழக்கூடிய தொழுகை உங்களுக்கு ஏவுதா? நாங்களாம் அதை விட்டுறோன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாவது கேள்வி, அவ்வன் நஃஅல ஃபி அம்வாலினா மானஷா, நாங்கள் சம்பாதித்த பணத்தில் நாங்கள் விரும்புகிற மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் தொழுகை உங்களை தடுக்குதா, உங்களுக்கு ஏவுதா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் சம்பாதிச்சது இந்த பொருள் வந்து நாங்கள் சேர்த்தது, இதில் வந்து நாங்கள் விரும்புகிற மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. நான் செலவு பண்ண மாட்டோம், நான் நல்ல வழிகளில் அதை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவர்கள் அழிந்து போனார்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு எச்சரிக்கிறது. அதனால் வந்து கஞ்சத்தனம் வந்து ரொம்ப ஆபத்தானது, சோதனைகளை கொண்டு வரும். இன்னைக்கு ஏன் மக்கள் வந்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க? ரெண்டு விஷயங்கள் அதற்கு காரணம். ஒன்று, நான் சம்பாதிச்சதுன்னு மனிதன் நினைக்கிறான். இது வந்து நான் சம்பாதிச்சது, நான் சேமிச்சு வச்சது, நான் கஷ்டப்பட்டு சேர்த்தது அப்படின்னு நினைக்கிறான். அந்த எண்ணம் தான் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை தடுத்துருது. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல திருப்பி திருப்பி சொல்கிறான், என்ன தெரியுமா? அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நான் கொடுத்ததிலிருந்து நீ செலவு செய்யுங்கிறான். உன் பணத்திலிருந்து கொடுங்கன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை, நீ சம்பாதிச்சதுன்னு சொல்லவே இல்லை. நான் கொடுத்தது நான் கொடுத்தது தான் திருப்பி திருப்பி சொல்கிறான். அப்படின்னா என்ன தெரியுமா? உன் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோ, நீ செல்வந்தனாக இருக்கிறனா, நீ பணக்காரனாக இருக்கிறனா, என்னுடைய தயவால் தான் நீ பணக்காரனாக இருக்கிற, என்னுடைய தயவால் தான் நீ வீடு கட்டியிருக்கிற, என்னுடைய தயவால் தான் நீ வியாபாரம் செய்கிற, தொழில் செய்கிற, பணத்தை சேமித்து வச்சிருக்கிற, அங்கங்கே நிலங்களை வாங்கி போட்டிருக்கிற, எல்லாம் என்னுடைய தயவு. நான் கொடுக்கலன்னா உனக்கு எப்படி செல்வம் வரும்? அதனால் நான் கொடுத்தது அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா குர்ஆனில் ஆங்காங்கே உணர்த்தி கொண்டே இருக்கிறான். அப்போ நான் அல்லாஹ் கொடுத்ததுன்னு விளங்கணும். அந்த அப்படி அந்த விளக்கம் வந்துருச்சுன்னா கஞ்சத்தனம் இல்லாமல் போயிடும். ரெண்டாவது, கஞ்சத்தனத்துக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, கொடுத்தா குறையும்னு சொல்லி மனிதன் நினைக்கிறான். கொடுத்தா போயிட்டே இருக்கும், குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் சத்தியமாக இல்லை, கொடுத்தால் கூடிக்கொண்டே தான் இருக்கும்.
மனிதன் எப்பொழுது கொடுத்து கொடுத்து பழகுகிறானோ அல்லாஹ் அதற்கு பகரத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். மனிதன் கொடுக்கறதை நிறுத்திட்டானா அல்லாஹ்வும் கொடுக்கறதை நிறுத்திடுவான். ஹசன் ரதி அல்லாஹு தாலானுக்கும் ஹுசைன் ரதி அல்லாஹு தாலா ரெண்டு பேரும் வந்து அப்துல்லாஹிபுன் ஜாஃபர் ரதி அல்லாஹு தாலானுக்கும் அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், கது அஸ்ரஃப்த ஃபீ பதிலில் மால், பொருளை வந்து நீங்கள் ஒரு அதிகமாக செலவு பண்ணுறீங்க, ரொம்ப வாரி இறைக்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு த அது தண்ணி மாதிரி அதை செலவழிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்களாம், பி அபி அன்துமா, என்னுடைய தாய் உங்களுக்கு, என்னுடைய தகப்பன் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல அவ்வதனி ஐய தஃபல்லல அலைய வ அவ்வத்துஹு அன்ன தஃபல்லல அலா இபாதிஹி. அல்லாஹ் எனக்கு கொடுப்பதை அவன் வளமையாக்கி கொண்டான். அல்லாஹ் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால் அவன் கொடுத்ததை அவனுடைய அடியார்களுக்கு நான் கொடுப்பதை எனக்கு நான் வளமையாக்கி கொண்டேன். அல்லாஹ் எனக்கு கொடுக்குறான், அதனால் நானும் கொடுக்குறேன். ரெண்டாவது சொன்னாங்க, ஃபஅகாஃபு அன் அக்தஅல் ஆதத்த ஃபயக்தஉல் மாத்தா, நான் கொடுப்பதை துண்டித்து விட்டால் அவன் கொடுப்பதை துண்டித்து விடுவானோ என்று அச்சப்படுகிறேன். நான் கொடுக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் இவன் தான் கொடுக்கறது இல்லை, நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவனும் நிறுத்திடுவானோன்னு சொல்லி நான் பயப்படுறேன். அதனால் நான் கொடுக்க கொடுக்க அல்லாஹ் எனக்கு தந்து கொண்டே தான் இருப்பானே தவிர எனக்கு செல்வம் எதுவும் குறையாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கொடுப்பதால் கூடுமே தவிர குறையாது அப்படிங்கிற எண்ணத்தை நாம் உருவாக்கிக்கணும். அதுதான் கஞ்சத்தனம் என்ற அந்த மோசமான குணம் நம்மிடமிருந்து விலகிச் செல்வதற்கான அடிப்படை விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம எல்லாம் கொடுக்கும் கரங்களாக, கொடுப்பதில் விசாலமான எண்ணமுடையவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.